Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகா வந்து சிந்து கிட்ட தைரியமாக வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. என் பையன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துடலாம்னு சொல்லிட்டு நீ முடிவு எடுத்திருக்கல, கண்டிப்பாக அது நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி சிந்து வந்து பேசுகிறாங்க.
உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக பண்ணிக்கோங்க அத்தை. எனக்கு அதை பற்றி எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. அதை நினச்சி நான் எப்பவும் வருத்தமும் பட மாட்டேன்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி திமுறா அப்படின்னு கூட தான் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக என்னுடைய டாக்டர் என் மனசை புரிஞ்சுப்பாரு, நானும் அவரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ தான் போகிறோம், உங்களை கூடி சீக்கிரம் பாட்டி ஆக்க போறேன்னு சொல்லிட்டு சிந்து அங்கேருந்து சொல்லிட்டு போறாங்க. எசக்கி பத்தியாக்கா அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா உன்கிட்ட எப்படி சவால் விட்டுட்டு போறாளோ, ஒருவேளை அதுபடிதான் நடந்துப்பாளோன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அது நடக்கவே நடக்காது. ஒருவேளை சிவாவே வந்து இவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டாலும் நான் மருமகளா ஏத்துக்கவும் மாட்டேன், சிவாவுக்கு பொண்டாட்டியை இவளை வாழவும் விட மாட்டேன், என் பையன் வாழ்க்கைக்காக இவளை கொலை பண்றதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன்னு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவமா மகா பேசுறாங்க. அக்கா இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சிவா இவளை ஒதுக்கி வைக்க மாட்டான், ஆனா நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி இவளை இல்லாம பண்ணிட்டா எப்படிக்கான்னு சொல்றாங்க. எசகி இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு, இதுக்கு ஒரு வழி நான் கட்டுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மகா கிளம்பி போறாங்க. இப்ப சிந்துவை அழிக்கிறதுக்கு மகா போடுற திட்டம் சிவாவுக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.